செம்மையா இருக்கா? போடுறேனே இந்த வீடியோல திஸ் வீடியோன்னு சொல்லி போடுவீங்கல்ல, இதை போடுங்க முன்னாடி தூக்கி.
Okay, super.
Okay,
இதுல நிறைய கலர்ஸ் இருக்கா?
ஏன்னா 500 கலர் இருக்குங்க.
500 கலர் இருக்கு.
ஆமாம், டிசைன் மட்டும் மாறும்.
சும்மா அப்படியே போகக்கூடாது. வாட்ஸ்அப்ல அனுப்புவீங்களா?
வாட்ஸ்அப்ல அதே மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது.
இப்போ வாட்ஸ்அப் ஆன்லைன் இருக்கு. கடையிலேயே இவ்வளவு கூட்டம் இருக்கு, ஆன்லைன் கிடையாது.
ஆன்லைன் கிடையவே கிடையாதுண்ணே, நேராக வந்து பார்த்தா மட்டும்தான்.
ஏன்னா கடையிலேயே வந்து அவ்வளவு கூட்டம் இருக்கு.
ஆன்லைன் கிடையாதுண்ணே, ஓப்பனாக சொல்லியாச்சு,
கஸ்டமர் கவனிக்க முடியல. எப்படி நீங்க ஆன்லைன் பண்ணுவீங்க?
ஆன்லைன் கிடையாது.
ஆன்லைன் கிடையாது.
ஆமாம், நேரில் வந்து எடுத்துக்கோங்க.
ஓகே, நேர்ல வந்து எடுத்துக்கங்க.
நான் சொன்ன விலைக்கு எனக்கு தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு ஆன்லைன் கிடையாது, சரிங்களா? நாங்கள் வந்து 260 ரூபாய்க்கு விற்கிற இது பூனை வந்து நம்ம தீபாவளி ஆஃபராக, அது நம்ம சேனலுக்காண்டி நீங்கள் வந்து 3 பீஸ் எடுத்துட்டா அந்த சேலை 500 ரூபாங்க. ஓகேங்களா? நம்ம சேனலுக்காண்டி 240 ரூபாய்க்கு தரேன். இந்த பூனை பேர் பார்த்துக்கோங்க, இந்த பேர் சொல்லி வாங்கிட்டு போங்க. விமல் பூனைன்னு சொல்லி கேட்டு பாருங்க. விமல் அஞ்சலி நேம். இன்னும் நிறைய மாடல் இருக்கு. அது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர் ரேட்ல உள்ளது மூலமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட். அது போக வந்து நீங்க நான் சொன்ன ரேட்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு டிராவல் பேக்கும், 5000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா குக்கரும், 10,000 ரூபாய்க்கு எடுத்தா ஒரு பட்டு புடவை தருவாங்க. ஹாய் வர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பாத்தீங்கன்னா நம்ம லேட்டஸ்டா வந்துருக்கக்கூடிய சேரி செலக்ஷன் பார்த்துருக்கோம். அதுக்கு முன்னாடி ஆயுத பூஜை கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, விஜயதசமி வந்திருக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம தீபாவளிக்கு வந்திருக்கோம். தீபாவளிக்கு ஏகபோகமான கலெக்ஷன்ஸ், புது வரவு நிறைய வந்திருக்குங்க. கண்டிப்பா அந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க, நல்ல ஒரு ஆஃபரா இருக்கும் நினைக்கிறேன். அது போக நம்ம கடையில வந்து நம்ம கஸ்டமர் நம்ம சேனலுக்காண்டியே நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஃபுல்லா அந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்க, நல்ல ஒரு வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க, நம்ம கடையோட நேம் வந்து பாத்தீங்கன்னா மம்மி டெக்ஸ்டைல்னு.
நம்ம கடை என்ன கடை?
நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Madurai கீழ வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா kamarajar சாலை இருக்குங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா அலங்கார் தேட்டர் இருக்கும், அது பக்கத்துல 6 மணிக்கு இருக்கும். அது ஏத்தாப்பு தான் நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா Mommy's Textile இருக்குங்க. நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பண்றோம். இப்போ நம்ம முழுசா பார்க்க போறது ஒரு ரீட்டைல் ரேட் தான் பார்க்க போறோம். நம்ம இந்த தீபாவளிக்கு என்ன ஆஃபர்ல கொடுத்துருக்கோம் எல்லாமே பார்க்க போறோம், என்னென்ன கிஃப்ட் எல்லாமே பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய இந்த பூனை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சேனலுக்காண்டி 185 ரூபாய்க்கு தராங்க. நாங்க வந்து 260 ரூபாய்க்கு விற்கிற இது பூனை வந்து நம்ம தீபாவளி ஆஃபரா, அது நம்ம சேனலுக்காண்டி நீங்க வந்து 3 பீஸ் எடுத்துட்டா அந்த சேலை 500 ரூபாங்க. 3 பீஸ் எடுத்துட்டா இந்த சேலை 500 ரூபாய்க்கு போட்டு தந்துருவாங்க. இந்த சேலை கலர்ஸ் பாருங்க, ஓகேங்களா? இந்த கலர்ஸ் பூரா பாருங்க. உங்களுக்கு இந்த 3 பீஸ் எடுத்தா 500 ரூபாய்க்கு வரும். நாங்கள் விற்கக்கூடிய ஹோல்சேலே 185 ரூபாய் விற்கிறாங்க. நம்ம சேனல் நம்ம கலர் ஃபர்ஸ்ட் ஆஃபரோட ஆரம்பம் காமிக்கிறோம், ஓகேங்களா? இது ஜாக்கெட் புட்டும் இருக்கும். இது பூராமே ஃப்ரெஷ் சரிங்க. நம்ம காமிக்கிற ஐட்டம் பூராமே ஃப்ரெஷ் சரி. உங்களுக்கு கலர்ஸ் பாருங்க, நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கும். உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் பிடிச்ச கலர் இருக்கலாம். இதுல வந்து 5000 பீஸ் தான் ஸ்டாக் இருக்கு, ஓகேங்களா? 3 பீஸ் 500 ரூபா. நம்ம வந்து நிறைய வீடியோ ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா நிறைய ஆஃபர் இருக்கு. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. துணி நல்லா சாஃப்டா இருக்கும்.
இந்த இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னா முந்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இது பாருங்க, துணி பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்கும். உங்களுக்கு நல்லா தெரியுதான் தெரியல, செம்ம சாஃப்டா இருக்கும்.
சாஃப்டாக தான் இருக்கு. பூனம் தானே இது?
ஆமா, ஒரிஜினல் பூனம்னே.
ஓகே, சாஃப்ட் பூனம்.
ஆமா, சாஃப்ட் பூனம் சொல்லி நீங்க விற்கலாம்.
ஓகே, இது ப்ளவுஸ் இருக்கா அதில்?
வித் ப்ளவுஸ்,
எங்கே ப்ளவுஸ் எங்கே?
ப்ளவுஸ் இல்லாம எந்த ஐட்டமும் நம்மகிட்ட இருக்காங்க. இந்த இருக்கு பாருங்க.
இப்போல்லாம் எல்லாமே ப்ளவுஸோட தான், ரன்னிங் ப்ளவுஸ்.
ஆமா, இது ரன்னிங் ப்ளவுஸ்னு. ப்ளவுஸ் இல்லாம நம்மகிட்ட எதுவுமே இருக்காதுன்னு.
சூப்பர்.
உங்களுக்கு குவாலிட்டியே செம்ம குட்டா இருக்கும்.
ஓகே ஓகே, வேற சேலை காட்டுங்க.
என்னடா உடச்சு காமிக்கலையே உடச்சு காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து உடச்சு காமிச்சு டயத்தை வேஸ்ட் பண்ண போல. அந்த உடச்சு காமிக்கிற டயத்துல நம்ம நிறைய பொருள் இப்போ பார்க்க போறோம். அதை பார்த்துருவோம் எல்லாத்தையும். ஓகேங்களா?
சரி, இது ஓப்பன் பண்ணுங்க. இந்த கலராக இருக்கு, மல்டி கலர்.
பாருங்க, மல்டி கலர்ஸ் செம்மையா இருக்குங்களா?
ஓகே, இது வந்து ப்ளவுஸு.
ஆமா, இது ப்ளவுஸு முந்தான எல்லாமே இருக்கு.
ப்ளவுஸு முந்தி சூப்பராக இருக்கு. முந்தி.
எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும். 3 சேலை 500 ரூபாய்க்கு தரேங்க. சரிங்களா? வாங்க.
ஸோ நிறைய டிசைன் இருக்கு.
ஆமா, ஒன்று உடச்சி காமிச்சிடறாங்க.
போதும் போதும், எந்த அளவுக்கு உடச்சு காட்டினது போதும்.
ஓகேங்களா?
சூப்பராக இருக்கு டிசைனு. இது
டிசைன் செம்மையா இருக்குண்ணே. உங்களுக்கு வந்து இந்த பூனை தாராளமாக 280 ரூபா 300 ரூபா வரைக்கும் விற்பாங்க. சரிங்களா? மூணு பூனை கொடுத்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு தரேன்.
3 500 ரூபா. ஒன்று எடுத்தா
ஆமா, நாங்கள் வந்து இது ஹோல்சேல் பண்றோம். சரி, நம்ம கடை வாங்குறதுக்காண்டி, நம்ம சேனலுக்காண்டி, அதுவும் நம்ம சேனலுக்காண்டி மெயினாக கொடுக்குறேன். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பூனைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சாஃப்ட் பூனை தான், வித் பாக்ஸோட இருக்கு. நாங்கள் வந்து இது ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு 240 ரூபாய் தரோம். ஓகேங்களா? நம்ம சேனலுக்காண்டி 240 ரூபாய் தரேன். இந்த பூனை பேர் பார்த்துக்கோங்க, இந்த பேர் சொல்லி வாங்கிட்டு போங்க. விமல் பூனைன்னு சொல்லி கேட்டு பாருங்க. விமல் அஞ்சலி நேம். சரிங்களா? 240 ரூபாய் தரேன். குவாலிட்டி செம்மையா இருக்கும். துணி பாருங்க, வேற லெவலா இருக்கும். உங்களுக்கு டிசைன்ஸ் பாருங்க, நல்லா வெரைட்டியா இருக்கும். இது ப்ளவுஸ் புட்டு. ஓகேங்களா? உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு கலர்ஸ் எவ்வளவு மாடல்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, ஒரு கலர்ஸ் பாருங்க. டிசைன் ஒரே டிசைன்ஸ் இருக்காது. உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் இதுல 100 200 பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? துணி செம்மையா இருக்கும். உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் செம்மையா இருக்கும், குட்டா இருக்கும், மாடல் நல்லா அழகா இருக்கும். நான் இப்போ நம்ம பார்க்க போற பாருங்க, அந்த பொண்ணை பாருங்க. நான் இது பாருங்க, இது பூராமே இதுதாங்க ரேட்டு. உங்களுக்கு 240 ரூபா. சரிங்களா? நம்ம பார்க்குற பூனை வந்து 240 ரூபா. விலை கூட பூனை நிறைய இருக்கு, அதையும் பார்ப்போம். கொஞ்சம் வாங்க விறுவிறுன்னு. இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஏர்டெல்ங்க. அந்த பூனத்தோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல். நல்லா ஏர்டெல்னு சொல்லி கேளுங்க, கண்டிப்பா இந்த பூனை ஒரு பீஸ் 350 தருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோல்சேல்ல விற்கிறதே 340 ரூபாய் விற்கிறோம். வெறும் 10 ரூபா லாபத்துக்கு ரீட்டைல் நம்ம தீபாவளி வியாபாரத்துக்காண்டி கொடுக்குறோம். இந்த பூனை நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்றேங்க, இது 500 கம்மியா இந்த பூனை எங்கேயுமே எடுக்க போற முடியாது. இந்த பூனத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ஆனாலும் இந்த ஃபேடு எதுவுமே ஆகாது. இது எப்படி புதுசா இருக்கோ அதே மாதிரி தான் புதுசா இருக்கும். குவாலிட்டி வைஸ் செம்ம கூட்டா இருக்கும், மாடல் வைஸ் செம்மையா இருக்கும், கலர் வைஸ் செம்மையா செம்மையா இருக்கும். பாருங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் உடச்சு காமிக்க முடியாது, அதுதான். ஓகேங்களா?
பாருங்க, உங்களுக்கு மாடல் செம்மையா இருக்கும், கலர் செம்மையா இருக்கும். கலர் கேரண்டிங்க, உங்களுக்கு எந்த ஒரு ஃபால்ட்டுமே இதை வராது இந்த பூனத்துல. இந்த பூனை கலர்ஸ் பாருங்க, பாருங்க செம்மையா இருக்கு பாருங்க. அப்பா துணி தொட்டு பாருங்கண்ணே.
சாஃப்ட்
ஆமா, செம்ம ஃபீல்ண்ணே. இந்த பூனை வந்து பாத்தீங்கன்னா கட்டிருக்கே தெரியாது.
சாஃப்ட் ஃபீல்.
ஆமா, செம்மையா இருக்கும் உங்களுக்கு. குவாலிட்டி வைஸ் வேற லெவலா இருக்கும் கண்டிப்பா.
ஏர்டெல்
ஆமா, கம்பெனி பேர் ஏர்டெல்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போங்க. ஓகே, பாக்குறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபியாங்க, செம்மையா இருக்குங்க. இந்த மாடல் பாத்தீங்கன்னா வேற லெவலா இருக்கும், கலர்ஸ் செம்மையா இருக்கும். பூனை இது நம்ம பாக்குற பூராமே இப்ப சாப்பிட்டு போனாங்க. நம்ம இதோ பூனத்தை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கலாம் பாக்குறேன். உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் செம்மையா இருக்கும். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 340ங்க. ஓகேங்களா, வேற லெவலா இருக்கும் இந்த குவாலிட்டி. நம்ம அடுத்து மாடல் நிறைய பார்க்க போறோம். சரிங்களா, வாங்க விறுவிறுன்னு பார்த்துருவோம். டைம் இல்லாம நிறைய கலெக்ஷன் பார்க்க முடியாம போயிடும். டக்குன்னு பார்த்துருவோம் இல்லையா?
செம காம்பினேஷன் இதில் க்ரீனும் ப்ளூவும்
வேற லெவலா இருக்கு பாருங்க சாரீஸ். உங்களுக்கு டிசைன்ஸ் செம்மையா இருக்கும், மாடல் பக்காவா இருக்கும். இப்ப பார்க்க போறது பாத்தீங்கன்னா நம்ம பார்க்குற சேரீ வந்துங்க பவுடர் ஃபீலுங்க. இந்த நேமே எல்லாத்துக்கும் தெரியும், 100க்கு 200% எல்லாத்துக்கும் தெரியும். இந்த நேமு பவுடர் ஃபீல்னா தெரியாத ஆளே கிடையாதுங்க. குவாலிட்டி வைஸ் செம்ம குட்டா இருக்குங்க. சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். இது 630 கட்டுங்க. இது 440 ரூபாய்க்கு நான் தரேன். இந்த ரேட்டு கம்மியா எங்க இருந்தாலும் என்கிட்ட வந்து ஒரு சேரி நீங்க ஃப்ரீயா வாங்கிட்டு போகலாம். நான் சீரியஸா சொல்றேன். நம்ம யூடியூப் சேனல் விளம்பரத்துக்காண்டி சொல்லல. உங்களுக்கு கலர்ஸ் பாத்துருவோம்ண்ணே. எப்படி இருக்கு பாருங்க, சாக்கெட் புக்லாம் கலர்ஸ்லாம் எப்படி இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு? செம்மையா இருக்குண்ணே.
நல்லா இருக்கு. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்
கலர் கேரண்டியா இருக்கும், மாடலா இருக்கும். ஆமா, கான்ட்ராஸ்ட் பேஸ்ல இருக்கும், செம்மையா இருக்கும் மாடலு. உங்களுக்கு கலர்ஸ் பாருங்க, இது பாருங்க, வேற லெவலா இருக்கும். டிசைன்ஸ் மாடல் எல்லாமே நல்லா இருக்கும். ஓகேங்களா, 440 ரூபா சொல்லி பேர் சொல்லி வாங்கிட்டு போங்க. பவுடர் ஃபீல்னு சொல்லி வாங்கிட்டு போங்க. ஓகேங்களா, இந்த வீடியோ பாக்குற பெருசு இல்ல, என்னென்ன பேர் சொல்றேன்னு நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா, வாங்க இப்ப பாக்குறது லேட்டஸ்ட் கலெக்ஷன் பார்ப்போம். விறுவிறுன்னு பாருங்க பார்ப்போம். உங்களுக்கு பிசிஎம் மாடல்ல லாங் பார்டர்ல இன்னைக்கு வந்து காப்பர் ஸ்டைல் மாடலுங்க. இதோட ரேட்டு வெறும் 410 ரூபாய்க்கு தரேன்.
400
400 ரூபாய்க்கு தரேன்.
400
400 ரூபாய்க்கு தரேன் நம்ம சேனலுக்கு. எவ்வளவு தரேன்?
400.
400 ரூபாய்க்கு இந்த சேலை செம்மையா தரேன், வேற லெவலா தரேன். டிசைன் செம்மையா இருக்கு பாருங்க, மாடல் எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலா இருக்கும், வேற மாடலா இருக்கும். கலர் கேரண்டி சாய்ஸே கிடையாது, செம்மையா இருக்கும். இந்தாருங்க, இதுல கலர்ஸ் பாருங்க. இது 3D பிரிண்ட்னே. இது பிரிண்டிங் பூராமே உங்களுக்கு 3D print நான் காமிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு எல்லாமே 3D பிரிண்ட்ல காமிக்கிறேன் பாருங்க. ஓகே, உங்களுக்கு இது பூராமே 3D print தெரியுதா? தெரியுதா 3D print? இன்னைக்கு உள்ள ஸ்டைல் இது. உங்களுக்கு பாருங்க, பார்டர் எல்லாமே செம்மையா பண்ணிருப்பாங்க.
எவ்வளோ அது?
ஏன்னா இது வந்து 410 ரூபா, 400 ரூபாய் தரேன், 400 ரூபாய் தரேன்ட்டேன்.
410.
ஓகே, நம்ம கிரேப்னே இது வந்து பாத்தீங்கன்னா நான் விற்க போட்ட எம்ஆர்பி ரேட் என்ன ரேட்டு போட்டிருக்கேன் பாருங்க, 390 ரூபா போட்டிருக்கேன்.
390.
நம்ம சேனலுக்காண்டி 220 ரூபாய்க்கு 7 ரூபாய்க்கு தரேன்.
200.
கிரேப் பாலாஜின்னு சொல்லிக்கிறேங்க. சரிங்களா?
பாலாஜி.
ஆமா, 220 + 10 கிரேப் தானே நம்ம காமிக்கிற பூரா.
இது என்ன கிரேப் மாதிரி இருக்கு?
இப்போ காமிக்கிற கிரேப் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஓகேங்களா? குவாலிட்டி வைஸ் செம்மையா இருக்கும், மாடல் வைஸ் வேற லெவலா இருக்கும், கலர்ஸ் செம்மையா இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம அடுத்து பூராமே கொஞ்சம் ஹெவி ஐட்டம் பார்த்துருவோமானே. என்ன பூனம் கிரேப்பு நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா நம்ம பூனம் கிரேப் மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம தெரியாத வெரைட்டி வெரைட்டி ஐட்டம் நிறைய இருக்கா பார்த்துருவோம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போற பார்த்தீங்கன்னா இளம்புல ஒரிஜினல் பட்டுன்னு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் விற்கக்கூடிய ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா. இது 3 சேலை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 290, 200, 1200 போடுறோம்.
மூணு சேலை 1200 ரூபா தான்.
3 சேலை எடுத்தா 1200 ரூபா. ஆமா, 3 எடுத்துட்டா.
தனியாக எடுத்தா
ஆமா, தனியா எடுத்தா கிடையாது, உங்களுக்கு 3000 உடச்செல்லாம் காமிக்க முடியாது. ஓகேங்களா? 3 சேலை எடுத்து 1200 போடுங்க. ஓகேங்களா? இப்ப நம்ம பார்க்கறது பாத்தீங்கன்னா குபேரப்பட்டுங்க. செம்மையா இருக்கு பாருங்க குபேரப்பட்டு. இன்னைக்கு ட்ரெண்டிங்கா குபேரப்பட்டு தாங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவலா இருக்கும். நான் போட்டிருக்க எம்ஆர்பி வந்து பாத்தீங்கன்னா 850 ரூபா. ஆனா நான் கொடுக்க போறது பாத்தீங்கன்னா 720 ரூபாய்க்கு. சேனல் பேரை சொன்னா மட்டும்தான். எனவே
எந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்களோ அந்த
அந்த சேனல் பேரை சொன்னா மட்டும்தான். ஓகேங்களா? ஏன்னா நம்ம நிறைய சேனல் வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லிடுறேன். அதனால நேம் கொடுப்போம். நம்ம நிறைய சேனல் போடுறோம். நீங்க வந்து இந்த சேனல் சொன்னீங்கன்னா அந்த சேனலுக்கு உண்டான என்ன டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோமோ அதை நாங்க கொடுப்போம். ஓகேங்களா?
மம்மி சேனல்னா மம்மி சேனல் சொல்லணும், கிரேசி சேனல்னா கிரேசி சேனல் சொல்லணும், Madurai கடைன்னா Madurai கடைன்னு சொல்லணும்.
ஆமா, கிரேசினா கிரேசின்னு சொல்லணும். ஆமா, இந்த மாதிரி நிறைய சேனல் போடுறோம். நமக்கு என்ன வேணுமோ பண்ணிடுவோம். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 850 ரூபா 700 ரூபாய்க்கு தர்றேன். இந்த குபேரப்பட்டிலே ஒன்னு ரேட் இருக்கு, வாங்க அதையும் பார்த்துருவோம். அப்படியே இருங்களேன். இதுவும் ஒரு குபேரப்பட்டு, இதுவும் ஒரு குபேரப்பட்டு தாங்க. நான் முன்னாடி பார்த்த குபேரப்பட்டு வேற, இப்ப பார்க்கிற குபேரப்பட்டு வேற. ஆனா ரெண்டுமே குபேரப்பட்டு தான். இது கலர்ஸ் பாருங்க. இந்த இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் பாருங்க. இது நான் போட்டுருக்க ரேட்டு எம்ஆர்பி 850 ரூபா. இதோட ரேட்டு 950 ரூபா. நான் இதுல டிசைன்ஸ்ல லேபிளையும் கொடுக்கல, நம்ம லேபிளையும் கொடுத்துருக்கோம் பாருங்க. டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு செம்மையா இருக்கும். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 805 ரூபாய்க்கு தரேன். சரிங்களா?
800.
5 ரூபாய்க்கு தரேன். நீங்க இந்த சேனல்ல பேரை சொன்னா மட்டும்தான். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 720 ரூபாய்க்கு தரேங்க. ஓகேங்களா? இது உங்களுக்கு குவாலிட்டி செம்மையா இருக்கும். கலர்ஸ் எப்படி இருக்கு பாத்தீங்களா? இந்த இதுக்கும் இதுவும் குபேரப்பட்டு தான், இதுவும் குபேரப்பட்டு தான். இந்த Madurai யில ஏகப்பட்ட குபேரப்பட்டு இருக்கு. ஏன்னா இருக்கிறதுல நானே ஓப்பனா சொல்றேன், இதான் ஒரிஜினல் குபேரப்பட்டு. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா பேருக்கு தான் குபேரப்பட்டுமாங்க. அந்த துணி உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. செம்மையா இருக்கும், வேற லெவலா இருக்கும்.
நான் அக்கா மீட்டிங் பண்ண வாங்க.
நீங்க போடுங்க, நான் பாக்குறேன்.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு அழகான காட்டன் பார்க்க போறாங்க. செம்மையா இருக்கும் இந்த காட்டன் குவாலிட்டி பாருங்க, வேற லெவலா இருக்கும். இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்க. இது பாத்தீங்கன்னா தீபாவளிக்காண்டியே வந்திருக்கு. புதுசு புது மாடல் காட்டன் வந்திருக்கு பாருங்க.
இது வந்து காந்தி போட்டல் காட்டன்.
ஒரிஜினல். ஆமா, காந்தி பொட்டல் காட்டனுங்க.
ஏன்னா காந்தி போட்டல் நம்ம கடை அங்கதான் இருக்கு.
ஆமா, நம்ம கடை இருக்கனால அது பேரே நம்ம வச்சுட்டோம் காந்தி பொட்டல். யாருக்குமே இந்த காட்டன் கிடைக்காது, அதனால அந்த காட்டன் பேரே வச்சுட்டோம் காந்தி பொட்டல் காட்டன்.
நம்ம கடை எங்க இருக்கு? காந்தி போட்டல்.
ஆமா, குவாலிட்டி வைஸ் செம்மையா இருக்கும். உங்களுக்கு வெறும் 450க்கு போட்டு தரேன்.
4
50 + GST வரும் நமக்கு. சரிங்களா? நான் உங்களுக்கு எல்லாமே பில் பார்த்து உங்களுக்கு கரெக்டாக எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் செம்மையா இருக்கும். ஓகே, இதுல கலர்ஸ் பார்த்துருவோமா? இதுல கலர்ஸ் பாருங்க, 1 2 இந்த மாதிரி கலர்ஸ் இருக்கு. அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்ப பாக்குறது பாத்தீங்கன்னா Vasundhara digital print with cotton. இது பாத்தீங்கன்னா லினன் காட்டன். துணியை பாருங்களேன்.
ஆமா, இல்லைன்னு காட்டனா
ஆமா, linen cotton, original linen cotton. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 780 வரும்ல.
780, 780.
80. ஆமா, 780 ரூபா. ஒன்று உடச்சு காமிக்கணுமா? இது உடச்சோம்னா அந்த அளவுக்கு மடிக்க வராது. அதனால உங்களுக்கு ஓப்பன் சொல்றேன், கேட்ல காமிச்சிருக்கேன் எல்லாத்தையும். ஓகேங்களா?
சரிங்க, 780 வசுந்தரா காட்டன்.
உடச்சி இருக்கிற டைம்ல. ஆமா ஆமா, ஏன்னா இப்போ நமக்கு இவ்வளவு தூரம் உங்களுக்கு காமிக்கிற மாதிரி தீபாவளி நல்லா புது மாடல மக்கள் கொடுக்கணும்.
ஃபுல்லாக வந்து டிஜிட்டல் பிரிண்ட்.
ஆமா, 780 தான். ஓகேங்களா? நீங்க 1000 ரூபாய்க்கு கம்மியா எங்கேயும் எடுக்க முடியாது. இப்போ பாருங்க, ஃபுல்லா கஸ்டமர் பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம பாருங்க, இப்போ இந்த ரேட்டு பேசிடுறோம், டக்குன்னு முடிய வேகமா எடுத்துறோம்.
என்ன ரேட்டு?
இப்போ பாத்தீங்கன்னா இப்போ பார்க்க போறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு பட்டு சேரி மாதிரி மாடலுங்க. செம்மையா இருக்கும். இது குபேந்திர பட்டு தான். நம்ம குபேந்திர பட்டுல எவ்வளவு வெரைட்டி பாக்குறோம் பாத்தீங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 600 ரூபா போட்டு தந்துடுறேங்க. எவ்வளோ?
600 ரூபா.
நம்ம வீடியோ காண்டி.
செம்மையா இருக்கு. ஓன் பண்ணுங்க கொஞ்சம். ஆஹா, செம்மையா இருக்கு. அப்பா, ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கு.
இப்படி இருக்கு,
அப்பா, எவ்வளோ பெரிய மாங்காய், நல்லா ஹைட்டா இருக்கு மாங்காய்.
செம்மையா இருக்கும். மாடல் வைஸ் செம்மையா இருக்கும்.
புது விஷயமா இருக்கு, சூப்பரா இருக்கு.
கலர் செம்மையா இருக்கும்.
எவ்வளோ இது?
600 ரூபாய் போட்டு தந்துடுறேன்.
600 ரூபா தான்.
ஆமா, உங்களுக்கு இதில் கலர்ஸ் பாருங்க. இதை வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. நம்ம இப்போ கூட்ட டைம்னால காமிக்க முடியாதனால 4 கலர்ஸ் தான். ஒன்று இருந்தாங்க, இது ரோஸ் பார்டர், ப்ளூ பார்டர், உங்களுடைய அந்த பார்டர் எப்படிண்ணே?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. இது பிங்க்ல அந்த மாங்காய்.
இல்லை, அவங்க வேற எடுக்கணுங்களா? செம்மையா இருக்கா? எப்படிண்ணே? இந்த வீடியோல திஸ் வீடியோன்னு சொல்லி போடுவீங்கல்ல, இதை போடுங்க முன்னாடி.
Okay, super.
Okay,
இதுல நிறைய கலர்ஸ் இருக்கா?
ஏன்னா 500 கலர் இருக்குங்க.
500 கலர் இருக்கு.
ஆமா, டிசைன் மட்டும் மாறும்.
சும்மா அப்படியே சொல்லக்கூடாது. வாட்ஸ்அப்ல அனுப்புவீங்களா?
வாட்ஸ்அப்ல அதே மாதிரி நல்லா சூப்பரா இருக்காது.
இப்ப வாட்ஸ்அப் ஆன்லைன் இருக்கு. கடையிலேயே இவ்வளவு கூட்டம் இருக்கு, ஆன்லைன் கிடையாது.
ஆன்லைன் கிடையவே கிடையாதுண்ணே. நேரா வந்து பார்த்தா மட்டும்தான்.
ஏன்னா இப்ப கடையிலேயே வந்து அவ்வளவு கூட்டம்
ஆன்லைன் கிடையாதுண்ணே, ஓப்பனாக சொல்லியாச்சு,
கஸ்டமருக்கு வாங்கிருக்கீங்களா? எப்படி நீங்கள் ஆன்லைன் பண்ணுவீங்க?
ஆன்லைன் கிடையாது.
ஆன்லைன் கிடையாது.
ஆமாம், நேரில் வந்து எடுத்துக்கோங்க.
ஓகே, நேரில் வந்து எடுத்துக்கங்க.
நான் சொன்ன விலைக்கு எனக்கு தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு ஆன்லைன் கிடையாது. சரிங்களா?
கடைக்கு நேரில் வந்து எடுத்துக்கங்க.
ஆமாம்
இது Madurai மக்களுக்கு தான் அப்போ.
ஆமாம், Madurai மக்கள் மட்டும்தான்.
Madurai மக்களுக்கும் Madurai க்கு வர்றவங்களுக்கும்.
ஆமாம், ஓகேங்களா?
ஓகே,
பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பட்டுச்சேரி, செம்ம மாடல், செம்ம குவாலிட்டி. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 ரூபாய்க்கு தரேன்.
280 சொன்னீங்க.
30 ரூபா டிஸ்கவுண்ட் கேட்டீங்களாங்க.
250.
ஆ,
ஓகே, பிங்க்கு மயில் கழுத்து சூப்பராக இருக்கு.
இப்படி இருக்கு,
ஆமாம், நல்லா இருக்கு.
வேற லெவலாக இருக்கும். டிசைன்ஸு, மாடலு, வெரைட்டிஸு பக்காவாக இருக்கும்.
கரெக்ட் அப்படியே தீபாவளிக்கு
ஆமாம், தீபாவளிக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் எவ்வளவோ வந்திருக்கு, எவ்வளவோ மாடல் இருக்கு நம்ம கடை மம்மிஸ் டெக்ஸ்டைல்ல.
புது புது டிசைன்.
ஆமாம்,
லாட் ஆஃப் கலர் டிசைன்ஸ் நிறையவே இருக்கு. ஸோ ஓகே தம்பி, இதோட ப்ரைஸ் என்ன?
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 ரூபாக்கா.
450 ருபீஸ் தானா?
451 ருபீஸ்.
சூப்பர். ஒரு சாரி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்க்கா.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த கலருக்காகவே நம்ம இந்த சாரீ வந்து எடுக்கலாம். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து சில்வர் த்ரெடட் அண்ட் இந்த ப்ளூ கலர்ல வந்து வீவிங் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு மேலே டக்கின் பண்ற இடத்துலையுமே இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ப்ளூ கலர்ல வீவிங் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலர்ல த்ரெடட் வீவிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து கீழே உள்ள பெரிய பார்டர். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் இதோட முந்தானை எப்படி இருக்கும்? அண்ட் இதோட முந்தானை பாருங்க. வா, ரொம்பவே கிராண்டான ஒரு லுக்ல இருக்குங்க இதோட முந்தானை. அண்ட் பிளவுஸ் வந்துட்டு நமக்கு முந்தி கலர்லேயே வந்துடும் தானே?
ஆமாக்கா, முந்தி கலர் வந்துருக்கா.
ஓகே, சூப்பர்ப்பா. இது ரொம்ப அழகா இருக்கு இந்த கட்வால் காட்டன் சாரீஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கலர்ஸ் டிசைன்ஸ் பாருங்க. இந்த ஒவ்வொரு கலர்ஸும் அவ்வளோ அழகழகு கலர்ஸாவே இருக்குது. ஸோ நீங்க வந்து மம்மீஸ் டெக்ஸ்டைல விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடித்தமான கலெக்ஷன்ஸை நீங்க டேரக்டா வந்துட்டு நிறையவே அள்ளிட்டு போகலாம். ப்ரைஸ் ஆல்சோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்ல கொடுத்து. ஓகே தம்பி, அடுத்து பாக்குறது.
அடுத்து பார்க்க பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் பூனம்க்கா.
ஓகே.
ஏன்னா சாஃப்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இது வந்து பிராண்டுக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல்னு ஒரு பிராண்டு.
ம்
இந்த துணி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நல்லா உழைக்கும்க்கா. ஒரு 8 வருஷம் 10 வருஷம் அது பாட்டு உழைக்கும்க்கா.
ம்
குவாலிட்டி வைஸ் செம்ம குண்டா. ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிருமாக்கா.
கண்டிப்பா. ஸோ அழகான ஒரு light orange with green colour காம்பினேஷனில் ஓப்பன் பண்ணுறாங்க.
இந்த
ஸோ எல்லாத்துலேயுமே நமக்கு பிளவுஸ் அண்ட் பிளவுஸோட வந்துடும்ல?
ஏமா நம்மகிட்ட வந்து 150 ரூபாய்க்கு சரி இருக்குது, அதையும் காமிக்கிறேன். அதில் மட்டுமே ப்ளவுஸோட தான் இருக்கும். நம்மகிட்ட செவன் சரியே கிடையாதுக்கா.
பிளவுஸோட தான் வந்துடும். ஓகே, சூப்பர்.
சரிங்களா? நான் விளம்பரத்துக்காண்டி 100 ரூபாய்க்கு சேலை இருக்குது, அள்ளிக்கோ இல்லிக்கோலாம் போடுவாங்க. நம்ம அப்படிலாம் கிடையாது. நம்ம பிராண்டடாக பண்ணுவோம், நல்லா தான் பண்ணுவோம்.
ஓகே ஓகே, இதோட ப்ரைஸ் பா?
சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ரூபா இருக்கும்க்கா. ஆமாம், இது குவாலிட்டி 350க்கு என்ன இருக்குன்னு பார்த்துங்க.
350 ருபீஸ். இது நல்ல ஒரு சாஃப்டியான அந்த ஒரு மாவு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதே மாதிரியான சாஃப்டியான ஒரு ஃபேப்ரிக்ல இருக்கு.
ஆமாம்
ரொம்ப சூப்பராக இருக்கு. இதில் வந்துட்டு டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் இருக்குல்லப்பா?
அக்கா, இதில் வந்து ஒரு 200 டிசைன் வரைக்கும் இருக்கு.
ஓ, தீபாவளிக்கு உண்டான மாடல்.
என்ன மாடல்? தீபாவளிக்கு உண்டான மாடல். இந்த மாடல் தான் வந்து என்ன பூனத்திலே இந்த பூனாட்டம் எப்படி பிராசம் நேமாக இருந்துச்சு, அந்த மாதிரி இது பிராசோ காட்டாமலே ஒரு பூனத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 540 ரூபா இருக்கும்.
ம் ம் 540 ரூபாய்.
40 ரூபா இது ஸ்டோனோட.
ஓகே, ஃபுல்லாமே கிளிட்டர்ஸ் ஒர்க் இருக்கு.
ஆமாம், ஓகேங்களா?
அண்ட் வித் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டசல்ஸோடய கொடுத்துருக்காங்க.
ஆமாம் அக்கா.
ஸோ எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து வித் பிளவுஸோட தானே வரும்?
அக்கா 15 கொடுத்துருங்க.
515 கொடுத்துட்றீங்களா?
சரிங்களா?
சரி, ஓகே ஓகே. இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது.
15 தரேங்க.
515 ரூபாய்க்கு கொடு.
அது போக நம்ம என்னென்ன ஆஃபர் போட்டோம்னு பார்த்துருவோமா? ஆஃபர் பார்த்துருவோம். நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஆஃபர்.
ஆஃபர் வந்து 3 லெகின் 290 ரூபா. நம்ம ஓனை தயார் பண்ணக்கூடிய லெகின் 3 லெகின் 290 ரூபா. 3 பாவாடை 300 ரூபா, ஓனை தயார் பண்ணக்கூடிய பாவாடை. 3 4 டாப் 500 ரூபாய்க்கு தரோம். அது போக பார்த்தீங்கன்னா நான் 3 பட்டியால 400 ரூபா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 சேரி 500 ரூபாய்க்கு தரேன்.
3 சாரி என்ன சாரி 500 ரூபா?
3 சேரி 3 சேரி 500 ரூபாய்க்கு தரேன்.
3 சாரி 500 ரூபா.
பட்டு புடவை 3 புடவை 1200 ரூபாய்க்கு தரேன்.
1200.
ஆமா, இன்னும் நிறைய மாடல் இருக்கு. அது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர் ரேட்ல உள்ளதுக்கு மட்டுமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட். அது போக வந்து நீங்க நான் சொன்ன ரேட்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு டிராவல் பேக்கும், 5000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா குக்கரும், 10,000 ரூபாய்க்கு எடுத்தா ஒரு பட்டு புடவை தருவாங்க ரீட்டைல்ல. ஓகேங்களா?
உங்களுக்கு வந்து 2000 ரூபாய்க்கு எடுத்தா ஒரு ஹேண்ட்பேக்.
ஹேண்ட்பேக் இல்லைன்னா டிராவல் பேக்.
ஹேண்ட்பேக் டிராவல் பேக் கொண்டு வாங்க ஒன்று.
அக்கா டிராவல் பேக் ஒன்று எடுத்துருவாங்கக்கா.
அப்புறம் டிராவல் பேக்கு.
5000 ரூபாய்க்கு எடுத்தா ஒரு குக்கரு.
ஓகே, இது வந்து டிராவல் பேக் வந்து 2000 ரூபாய்க்கு எடுத்தா ஒரு சூப்பர் Back free.
ஓகேங்களா? ஆமா, டிராவல் குக்கர்.
அடுத்து குக்கர்.
5000 ரூபாய்க்கு எடுத்தா உங்களுக்கு குக்கரு, 10,000 ரூபாய்க்கு எடுத்தா பட்டு சேலை.
ஓகே,
சரிங்களா? ஓகே.
தீபாவளி ஆஃபர்.
இது பூராமே நம்ம கடை தீபாவளி நம்ம சேனல் பார்த்து நம்ம கடைக்கு வரவங்களுக்கு ஃபுல்லாமே இந்த ஆஃபர் கொடுக்குறேன். கண்டிப்பா நிறைய கலெக்ஷன். 3 நைட்டி நம்ம ஓனா தயார் பண்ணக்கூடிய மம்மி சில்வர் நைட்டி 3 சேரி 500 ரூபாய்க்கு தரேன். ஓகேங்களா?
இவ்வளவு ஆஃபர் தர்றீங்க, ஆன்லைன் இருக்கா இல்லையா?
ஆன்லைன் கிடையாது, ஒரு மாசத்துக்கு ஆன்லைன் கிடையாது, க்ளோஸ்.
நேர்ல வர்றவங்களுக்கு தான்.
ஆமா, ஒரு மாசத்துக்கு ஆன்லைனே கிடையாது.
ஓகே, தீபாவளி வரை
ஓகே, தீபாவளி வரைக்கும் கிடையாது, கண்டிப்பா கிடையாது. தீபாவளி முடிச்சு ஆன்லைன் தருவாங்க. தீபாவளி வரைக்கும் நாங்க ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா கமெண்ட் பண்ணிடுறாங்க தப்பா, நீங்க போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்களை எதுக்கு போன் போற வீடியோ போடுறாங்கன்றாங்க.
போன் அடிக்காதீங்க,
ஆமா, போன் அடிக்காங்கன்னு சொல்ல, ஒரு மாசத்துக்கு அடிக்காங்க.
அட்ரஸ் கேட்கறதுக்காக அடிக்கலாம்.
ஆமா, அட்ரஸ் எங்க அடிச்சா எடுப்போம். ஓகேங்களா?
ஓகே, நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா. Okay, welcome.